இப்போ அந்த உணரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு இந்த சத்தம் வர்றதா இருக்கட்டும், திடீர்னு பார்த்தா அந்த கதவு தட்டுற மாரிலாம் ஒரு சத்தம் கேட்கிறதா சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதானே.
அதெல்லாம் உண்மையா? அது எதோடைய தொடர்பு கொண்ட விஷயம் அதெல்லாம்?
ஏவல் ஏவல் தான்.
அதுவுமே ஏவல் தான். ஓ!
இப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் கதவு தட்டினாலும் நீங்கள் திறந்தா என்ன பண்ணுவீங்க? வாங்கண்ணே உள்ளே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி உட்கார வைப்பீங்க. வாங்க சார் உட்காருங்கன்னு சொல்லுவீங்க. சொந்த பந்தமான்னு சொல்லுவீங்க. நான் அந்த ஏவல் வந்து உங்களை கதவை தட்டுறதோ இல்லை நீங்கள் தூங்கும் போது உங்களை எழுப்பி விட்டுட்டு அதை காட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் டோட்டலாக என்ன உங்கள் மூளையே வேலை இல்லாமல் போயிடும்.
ஓகே.
ஒரு நாள்னா சரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம தூக்கத்தில் முழிச்சோம் அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ம்.
அது ரெகுலராக கம்யூனிகேஷன் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ம், ம், ம்.
ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அந்த அட்டாக் இது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோவப்பட்டு பக்கத்தில் உள்ளவங்க அட்டாக் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். நைட் தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் உள்ளவங்களை இவங்க தன்னை அறியாமல் அட்டாக் பண்ணுறது.
ஓ!
அப்போ பக்கத்தில் உள்ளவங்க இவங்க கூட இருக்கக்கூட யோசிப்பாங்க. ஐயோ இவனுக்கு என்னாச்சுன்னு தெரில, இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அப்போ இவன் ஏதோ சைக்கோ ஆகிட்டான், இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அப்போ இவன் கூட இருக்கக்கூடாது, இவன் தனிமையாகணும். அந்த ஆப்போசிட் பார்ட்டியோட நோக்கம் என்னென்னா, நாம் யாரை அடிக்கமோ அவன் தனிமையாகணும், இல்லை இருக்கக்கூடாது.
ம், ம். இருக்கக்கூடாது.
இந்த நோக்கத்தில் தான் இதை மெயினாக செய்கிறதுக்கான விஷயமே நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
நடைமுறையில் பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதனால் பல குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது உண்மை.
உண்ம. அது உண்மதான்.
உண்மை.
அப்போ உளவியல் ரீதியான பாதிப்புன்னு கிடையாது.
உளவியல் ரீதியான பாதிப்பு கிடையாது நான் சொல்ல வரல.
ஓகே. அது இருக்கும்.
அது இருக்கும், அது வேறு இது வேறு.
ஆனா அது வேற, இது வேற.
தெரியாத விஷயம் என்னன்னே புரியாத விஷயம்தான் நான் சொல்கிற மாந்திரிகம் இந்த விஷயங்கள்லாம்.
சரி. ம். சரி. ம்ஹ்ம்.
உளவியல் ரீதியான பாதிப்புனா அது தெரியும், மருத்துவத்தில் வந்துரும்ல. ஐயா இதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்க தானே செய்கிறாங்க.
ம், ம்.
இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம், ம்.
அதுக்காக மருத்துவத்தை குறை சொல்ல நம்ம வரல.
சரி. ம், ம்.
மருத்துவம் உண்மை. அதை தாண்டியும் நீங்கள் சொன்ன மாதிரி முதல் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, எப்படி ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்கோ மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
மைனஸ் 1.
தெய்வம்னு ஒரு சக்தி இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு சக்தி இருக்க தான் செய்யுது.
ம்.